முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையிடம் சென்று உன்னுடைய நிலையை எடுத்து கூறி விட்டுத்தான் வந்தேன் தங்கமே. நீ அவரை பிரிந்து இவ்வளவு அவஸ்தைப்படுவாய் என்று பிரிவதற்கு முன்னால் கூட நீ யோசிக்க இல்லை. பிரிந்த பிறகுதான் தெரிந்தது அவளை பிரிந்து நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று. அதனால்தான் உன் துணையிடம் சென்று உன் நிலையை எடுத்து கூறி விட்டு வந்தேன். நீ எவ்வளவு மனவேதனையில் இருக்கின்றாய் என்றும் உன்னை பற்றிய நினைவுகள் அவருக்கும் இருக்கின்றதா என்று பார்த்து விட்டும் வருகின்றேன். அவரும் உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் வந்து உன்னுடன் சேர்ந்தே வாழ்கிறேன் என்று எனக்கு உறுதியும் அளித்து விட்டார் தங்கமே. அவர் என்னிடம் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நான் என் துணையுடனுமே சேர்ந்து வாழ்கின்றேன். இதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் அப்பா என்று என்னிடம் கூறினார் தங்கமே. அவர் கூறியது போலவே கூடிய விரைவில் உன்னை தேடி வரத்தான் போகின்றார். உன்னிடம் பேசத்தான் போகின்றார். உன் நிலையை நான் அவருக்கு புரிய வைத்துவிட்டு வந்ததால் தான் அவர் இந்த முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. நிச்சயம் கூடிய விரைவில் அவர் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழும் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்க போகின்றது. அந்த வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்க போகின்றது. இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று பயந்த உனக்கு வாழ்க்கை இனி தலைகீழாக மாறப்போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. அனைத்தும் நல்லதாக உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். யாமிருக்க பயமேன் ஓ முருகா.